வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். பெரிய புளியம்பட்டி கிராமத்தில் 70 அடி ஆழ கிணற்றில் விழுந்த பசுமாடு உயிருடன் மீட்ட போச்சம்பள்ளி தீயணைப்பு வீரர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பெரிய புளியம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் குமார் சோபா தம்பதியினர். விவசாயியான இவர்கள் 2 பசுமாடுகளை வைத்து பராமரித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று வழக்கம் போல் 2 மாடுகளையும் கட்டிவிட்டு விவசாய வேலை பார்த்துள்ளனர். அப்போது கயிறு கழன்று பசுமாடு ஒன்று ஜெயா என்பவரது விவசாய நிலத்தில் உள்ள கிணற்றில் எதிர்பாராத விதமாக சுமார் 70 அடி ஆழம் கொண்ட விவசாய கிணற்றில் விழுந்துள்ளது. அம்மா அம்மா என மாடு கூப்பிடவே பதறியடித்து கொண்டு வந்து பார்த்த குமார் சோபா தம்பதியினர் கண்ணீர் விட்டு கதறி அழுதுள்ளனர். பின்னர் போச்சம்பள்ளி தீயணைப்பு நிலையத்திற்கு கொடுத்த தகவலின் பேரில் உடனடியாக வந்த தீயணைப்பு வீரர்கள் கயிறு மூலம் சுமார் 1 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு பசுமாட்டை மீட்டனர். பசுமாடு மீட்கப்பட்டதும் தம்பதியினர் பசுமாட்டை பாசத்துடன் நீவியது அங்கிருந்தவர்களை கண்கலங்க வைத்தது.